ஹலோ வியூவர்ஸ், செடி சிறப்பாக வளர்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்களேன், சங்குப்புழு இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த ஒன்று அந்த ஒன்று இருக்குது. இப்படி சங்குப்புழு வந்து இருந்துச்சுன்னா சரி, நம்ம வேரில் இருக்கிற நீர் சத்தை எல்லாத்தையும் உறிஞ்சிரும். இது இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னாக்கும், வேப்ப புண்ணாக்கு எடுத்துக்கிடணும். வேப்ப புண்ணாக்கு இங்கே பாருங்கள், இவ்வளோ எடுத்துக்கோங்க. ஒரு செடிக்கு வந்து இவ்வளோ வீதம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த செடிக்கு பக்கத்தில் இப்படி தோண்டி இப்படி நீங்கள் உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு மண்ணை வச்சு என்ன செஞ்சிடுங்க, நல்லா மூடி விட்ருங்க. மூடி விட்டு அந்த சங்கு புழுவெலாம் செத்து போயிடும். நல்லா அப்படி மழை பெய்கிற நேரம் என்ன செய்யும், எல்லாம் மேலே வரும். மழை தண்ணியில் நிறைய வந்து உயிர் சத்துக்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுக்கிறதுக்கு இந்த வந்துடும் இந்த சங்கு புழு. அதனால் என்ன செய்யுங்க, இந்த வேப்ப புண்ணாக்கை போட்டு விட்ருங்க. வேப்ப புண்ணாக்கு போடுறதுனால சரி, நல்லா செடி சிறப்பாக இருக்கும். இந்த சங்கு புழுவெலாம் என்ன செஞ்சிடும், செத்து போயிடும். நம்ம வேர்கள் வந்து அதில் இருக்க நீர்த்தன்மையெல்லாம் அப்படியே இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் இந்த இதை வந்து டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எப்போயுமே மண் கலவை ரெடி பண்ணும் போதே கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு போட்டு ரெடி பண்ணிடுங்க. பண்ணிட்டா எப்போயுமே இந்த பிரச்சனைகளே வராது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜோதி ஃபார்மிங்க. Thank you.